அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னா, கலித்தொகையில பாலைக்கலியில 10வது பாடல் தான் பார்க்க போறோம். இந்த பாடல் ரொம்ப ரொம்ப சிறப்பான பாடல், நிறைய பேருக்கு தெரிஞ்ச பாடல். முன்னாடியெல்லாம் பாடத்திட்டத்துலேயும் இந்த பாடல் வந்து இருந்த பாடல் தான். இந்த பாடலுடைய சூழல் அப்படின்னா, இவ்வளோ நாள் வந்து தோழி வந்து தலைவன் பொருள் தேட கிளம்புறேன்னு நிற்பான், அதை தடுக்கிறான் தடுக்கிறான்னு சொல்லிட்டு தடுத்துக்கிட்டே இருப்பா. ஆனால் இந்த பாடல்ல வந்து தலைவன் பொருள் தேட போயிடுவான். பாலை வழி வழியா தலைவன் என்ன செய்வான், பொருள் தேட போயிடுவான். தலைவிக்கு மனசுக்குள்ள ஒரு பயம். ஏன்னா தலைவன் சொல்லிட்டு தான் போனான். என்ன சொன்னா, எனக்கு அந்த பாலை வழியில எதை பார்த்தாலுமே உன்னுடைய ஞாபகம் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருக்கான். இவங்களுக்கு இப்ப தலைவிக்கு என்ன பயம் அப்படின்னா, தலைவன் எதையாவது பார்த்து அதெல்லாம் என் ஞாபகமாவே இருந்து தலைவன் பொருள் தேடாமலே திரும்பி வீட்டுக்கு வந்துட்டா கடைசி எல்லாரும் என்னதானே பழி சொல்லுவாங்க, ஐயோ இவளாலதான் இவன் வந்து பொருள் தேட போனவன் பாதியிலே திரும்பிட்டான்னு சொல்லி அந்த பழி நமக்கு வந்துருமே அப்படின்னு சொல்லிட்டு தலைவி தோழிகிட்ட சொல்லி வருத்தப்படுற ஒரு பாடல் தான். ஆனா இந்த வருத்தம் கூட எவ்வளவு சுவையா அவ வருத்தப்படுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப அருமையான பாடல். வாங்க பாடலை பார்க்கலாம். அரிதாய அரண் எய்தி அருளியோருக்கு அளித்தலும், பெரிதாய பகைவென்று பேணாரை தெரிதலும், புரிவு அமர் காதலில் புணர்ச்சியும் தருமென பிரிவு எண்ணி பொருள் வயின் சென்றனம் காதலர். இப்ப காதலர் முன்னாடி 3 பொருள் இருக்கு. அவங்க நம்மளை பிரிஞ்சு போயிருக்காங்க பாலைவழியில. அவங்களுக்கு கையில என்ன பொருள் இருக்கா? 3 விதமான பொருள் இருக்காம். என்ன பொருள்லாம் இருக்கா? அரிதாய அரண் எய்தி அருளியோருக்கு அளித்தலும், அரிதான அந்த அற வழியில நின்று அருளுடைய நெஞ்சமுடையவர்களுக்கு நம்ம தானம் வழங்குறது ஒரு பொருள். பெரிதாய பகை வென்று பேணாரை தெரிதலும், பெரிய பெரிய படைகள் எல்லாம் வென்று அந்த பெரும் படையுடைமையால் தன்னை பணியாதிருந்த அந்த பகையரசர்களை அழிப்பது அவங்களுடைய ரெண்டாவது பொருள். புரிவு அமர் காதலில் புணர்ச்சியும் தரும் என, மனைவியை விட்டு பிரியாம இருக்கிறது இன்னொரு பொருள். ஏன்னா தோழி அடிக்கடி சொல்லுவா, உன் மனைவியை விட்டு பிரியாது இருக்கிறது தான் உனக்கு பொருள், உன் மனைவியை விட்டு பிரியாது இருக்கிறது தான் உனக்கு பொருள்னு சொல்லுவா இல்லையா? அதனால அந்த மனுஷன் மனசுக்குள்ள எந்த பொருளை எடுக்க போறாருன்னு தெரியல, எந்த பொருளை சூஸ் பண்ண போறாருன்னு தெரியல. ஒருவேளை பிரிவு எண்ணி பொருள் வயின் சென்ற நம் காதலர், பிரிவு எண்ணி என்னை பிரிஞ்சிருக்கிறேன் அப்படின்னு நினைச்சு பொருள் வயின் சென்ற நம் காதலர், பொருள் தேட சென்ற நம் காதலர் வருவார்கொள் வயங்கிளாய், திரும்பி வந்து விடுவாரோ, வலிப்பல் யான் கேள் இனி, மனசுல சங்கடமா இருக்கு, இதை கொஞ்சம் கேளு. நான் இப்படி வருந்துறதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா அவர் வந்து இங்கிருந்து போக முன்னாடி என்கிட்ட சொல்லிட்டு தான் போனார், அந்த காட்டுல என்னென்ன நடக்கும் அப்படின்னு. அடி தாங்கும் அளவின்றி அழலண்ண வெம்மையால் கடியவே கணங்குழாய் காடு என்றார். அவர் எப்படி தெரியுமா இருக்கும் காடுன்னு சொன்னாரு, அடி தாங்க முடியாத, அதாவது பாதங்களால் தாங்க முடியாத அளவுக்கு அழல் போல கொதிக்கிற அந்த வெம்மை உடைய பாலை நிலம்தான் அந்த காடு அப்படின்னு சொன்னாரு. அந்த காட்டுக்குள்ள என்ன நடக்குமா தெரியுமா? துடி அடி கயந்தலை கலக்கிய செந்நீரை, சின்ன யானை இருக்கு இல்லையா, துடி போன்ற அந்த அடியை உடைய கால்களை உடைய அந்த கயந்தலை குட்டி யானை கலக்கி அந்த கொஞ்சோள தண்ணி, அங்கே தண்ணியே கிடைக்காது, கொஞ்சோள தண்ணி தான் இருக்கும், அதையும் இந்த குட்டி யானை போய் கலக்கி விட்டுரும். அந்த குட்டி யானை கலக்கி அந்த கொஞ்சோள தண்ணீரை அந்த களிறு, ஒரு களிர் வருது, ஒரு பிடி வருது. அதாவது களிறுனா ஆண் யானை, பிடினா பெண் யானை, இது ரெண்டும் வருது. இந்த களிர் என்ன செய்யுமானா அந்த பிடிக்கு தான் முத கொடுக்குமா. அதாவது பெண் யானை இல்லையா, தாங்கிக்கிடாது, நம்மனாலும் ஒரு ஆண் யானை நம்ம தாங்கிக்கிடுவோம், பெண் யானை தாங்காது, ரொம்ப மென்மையானதுன்னு சொல்லிட்டு களிறு மனசுக்குள்ள நினைச்சு அந்த பெண் யானைக்கு வந்து என்ன செய்யுமா, நீ குடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு குடிக்க விடுமா. அது குடிச்ச பிறகுதான் இது குடிக்குமா. இப்படி என்கிட்ட சொன்னாரு. எனவும் உரைத்தனரே. இன்பத்து நிகழ்ந்து ஒரு ஈ இலை தீந்த உளவையால் துன்புறும் தகையவே காடு என்றார். அந்த காட்டுல இன்பமாலாம் எதுவுமே கிடையாது, எல்லாமே துன்பம் தான். அந்த இலை தீந்த உளவையால், இலைகள்லாம் அப்படியே காஞ்சு உலர்ந்து அப்படியே கீழே கிடக்கக்கூடிய அந்த பாலை வழி துன்புறும் தகைவே காடு, துன்பத்தை தான் தருமே தவிர எந்த இன்பத்தையுமே தராது. அந்த காட்டுக்குள், அக்காட்டுக்குள் அன்புக்குள் மடப்படை அசையி வருத்தத்தை மென்சிறகரால் ஆற்றும் புறவு எனவும் உரைத்தனரே. அப்புறம் இன்னும் சொன்னாரு என்னன்னா, அந்த காட்டுக்குள்ள துன்பத்தை மட்டுமே தரக்கூடிய அந்த காட்டுக்குள்ள கூட ரெண்டு புறா இருக்கு இல்லையா, அந்த புறால ஒரு புறா வந்து பெண் புறா, ஒரு புறா வந்து ஆண் புறா. இந்த ஆண் புறா என்ன நினைக்குமானா, இந்த பெண் புறா வந்து ரொம்ப களைப்படைஞ்சிருச்சு, அதால வந்து பறக்க முடியாது, இந்த பாலை வெளியோட சூட்டை அதால தாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதன் பக்கத்துல நிக்க வச்சு தன்னுடைய சிறகால அதுக்கு விசிறி விடுமா. இப்படிப்பட்ட காட்சிகளும் அங்க இருக்கு அப்படின்னு சொன்னாரு. கண்மிசை வேய்வாட கனைக்கதிர் தெருதலால் துன்னரும் தகையவே காடு என்றார் அக்காட்டுக்குள். அந்த காட்டுக்குள் வேய்வாட, வேய்னா மூங்கில், அந்த மூங்கில் கதிர்கள்லாம் வாடி கனை கதிர் தெருதலால், எதனால வாடுது, அந்த கனை கதிர், கதிர் வந்து அப்படி கொளுத்துறதுனால வாடி போன அந்த துன்னரும் தகையவே காடு, துன்பத்தை தரக்கூடிய காடு என்றார். அக்காட்டுக்குள் இந்நிழல் இன்மையால் வருந்திய மடப்பனைக்கு தன்னிழலை கொடுத்தளிக்கும் கலை எனவும் உரைத்தனரே. அதாவது நிழல் இல்லாத அந்த காட்டுக்குள்ள தன்னுடைய நிழலை வந்து கொடுத்து ஒரு கலைமான் தன்னுடைய பெண்மானை மடப்பிணைக்கு வந்து தன்னுடைய நிழலை கொடுக்கக்கூடிய ஒரு காட்சியும் அந்த காட்டுக்குள்ள இருக்குன்னு உரைத்தனரே. எனவாங்கு இணை நலமுடைய காணம் சென்றோர் புனை நலம் வாட்டுனர் அல்லர் மனைவியின் பள்ளியும் பாங்கொத்து இசைத்தன நல்எழில் உன் கண்ணும் ஆடுமால் இடனே. கடைசியா இதெல்லாம் சொன்ன பிறகு தலைவியே ஒரு முடிவுக்கு வராங்க. என்ன முடிவுக்கு வராங்கன்னா, இந்த மாதிரியாக தன்னுடைய இணைக்கு நல்லது நினைக்கிற விலங்குகளை எல்லாம் அந்த காட்சிகளை எல்லாம் அவர் பார்த்த பிறகு கண்டிப்பா அவர் எனக்கு கெட்ட பேர் உருவாக்குற மாதிரி எந்த செயலையும் செய்ய மாட்டாங்க. புனை நலம் வாட்டுனர் அல்லர், என்னுடைய நலத்தை வந்து போக்குற மாதிரி அவங்க எந்த செயலையும் செய்ய மாட்டாங்க. மனை வயின், இந்த மனையில, அதாவது இந்த வீட்டுல பள்ளியும் பாங்கு ஒத்து இசைத்தனஞ்சிரும். வரி ரொம்ப முக்கியம். பள்ளியும் நல்ல குறியதான் காட்டி சத்தம் போடுது. நல்லெழில் உன் கண்ணும் ஆடுமால் இடனே, கண்ணும் இடது புறம் தான் துடிக்குது. அவர் கண்டிப்பா வருவாரு, பொருளெல்லாம் தேடிட்டு தான் வருவாரு, அதனால எனக்கு எந்த பயமும் இல்லைன்னு கடைசி சொல்லி முடிக்கிற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. ரொம்பவே அருமையான பாடல் இல்லையா? அடுத்தடுத்த பாடல்கள்ல அடுத்தடுத்த அனுபவங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.